தளபதி விஜய்க்காக அலகு குத்தி நேர்த்திக்கடன் செய்த தமிழக வெற்றிக் கழக தோழர். தமிழக வெற்றிக் கழகத்தின் பலமே இளைஞர்கள் என்று சொல்லும் அளவிற்கு தமிழக வெற்றிக் கழக தோழர்கள் களத்தில் இறங்கி தொடர்ந்து மக்கள் பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். அதோடு thalapathivijay அவர்கள் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று முதலமைச்சர் ஆக வேண்டும் என்றும் பல முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றனர். மதங்களை கடந்து அனைத்து மத தோழர்களும் தளபதி விஜய்க்காக நேர்த்திக்கடன் செய்து அசத்தி வருகின்றனர். அதற்காக அவர்கள் செய்யும் நேர்த்திக்கடனானது காண்போர் அனைவரையுமே ஆச்சரியத்தில் ஆழ்த்தி வருகிறது. அண்மையில் தமிழக வெற்றிக்கழக தோழர் ஒருவர் வேளாங்கண்ணி மாதா கோயிலில் தமிழக வெற்றிக்கழக கொடியுடன் எழுநூற்றி ஐம்பது மீட்டர் மண்டியிட்டு நடந்து பிரார்த்தனை செய்து காண்போர் அனைவரையுமே நெகிழ்ச்சியடைய வைத்திருந்தார். தற்போது தமிழக வெற்றிக்கழக தோழர் ஒருவர் வாயில் அலகு குத்தி அதில் தமிழக வெற்றிக்கழக கொடியை பறக்கவிட்டு காவடி எடுத்து நேர்த்திக்கடன் செய்து முடித்துள்ளார். அவர் இந்த நேர்த்திக்கடனை செய்யும் போது அவரது குடும்பம் அவரை உற்சாகப்படுத்தியிருந்தது. இந்த வீடியோவும் தற்போது இணையத்தில் வெளியாகி வைரலாகி வருகிறது. தற்போது இளைஞர்கள் தங்கள் உடலையும் வருத்தி தளபதி விஜய்க்காக நேர்த்திக்கடனை செய்து வருகின்றனர். இது காண்போர் அனைவரையுமே நெகிழ்ச்சியடைய வைத்துள்ளது.